அனைவருக்கும் வணக்கம். தன் வாழ்க்கையையே இந்த சமூகத்திற்காகவும் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காகவும் அர்ப்பணித்து கொண்டு வாழ்கிற தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவருடைய வாழ்விணையர் சரஸ்வதி அவர்களை நான் முதலில் வாழ்த்துகிறேன். ஏனென்றால் நான் மாணவனாக இருந்தபோது periyar திடலிலே 73, 72, 73 தான் நான் பியூசி படித்தாங்க சென்னையில். படிக்கிற காலத்தில் அவர் விடுதலையிலே பணியாற்றி கொண்டிருந்து சுறுசுறுப்பாக இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட தோழர் தொடர்ந்து ஒரு எனக்கு தெரிந்து ஒரு 60 ஆண்டு காலமாக, ஒரு 55 ஆண்டு காலமாக எனக்கு தெரிந்து தொடர்ச்சியாக இதே கருத்தியை இயங்குகிறார் என்பதே நமக்கெல்லாம் மிகுந்த பெருமையாக இருக்கிறது. அவர் உடல்நலம் சற்று குன்றிருந்தாலும் நான் கூட பேசுவேன், ராஜேந்திரன் எதுக்கு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இப்போ வந்து சர்ஜரிலாம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்போம். இல்லை இல்லை நல்லா இருக்கேன், நீங்கள் வாங்க, நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்ட்டு நாங்கள் வீட்டுக்கு போய் நாங்கள் ஏஞ்சிக்கிட்டே இருப்போம். நாங்கள் போகிறோம் போகிறோம், அவர் தொல்லை பண்ணல, இல்லை இல்லை உட்காருங்க, நீங்கள்லாம் இருந்தால் தான் தெம்பாக இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு தெம்பு உருவாக்குற ஒரு தோழர் அவர். அவருடைய தலைமை தாங்கி இருக்கிற இந்த இயக்கம், நாங்களெல்லாம் திராவிடர் கழகத்திலே ஒன்றாக பணிபுரிந்த காலம் இருக்கிறது. நான் சென்னை மாவட்ட திராவிட மாணவர் கழக தலைவராக இருந்து தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற போது நான் படித்த கல்லூரியில் ஐயா படத்தை திறந்து வைக்க வாய்ப்பெல்லாம் பெற்றோம். அப்போ விடுதலை ராஜேந்திரன், ஆசிரியர் வீரமணி, அன்னை மணியம்மையார் போன்றவர்களெல்லாம் அழைத்து நாங்கள் செய்தோம். அதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருகிற நேரத்திலே அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களும் அதே போல் நான் திராவிடர் கழகத்தில் இருந்தவர் தான். என்னை பொறுத்தவரை எங்கள் வீட்டில் எல்லா நிகழ்வுகளுக்கும் தோழர் ராஜேந்திரன் வந்திருக்கிறார். என் பிள்ளைகள் திருமணம் எல்லாமே அவர் இருந்து நடத்தி வைத்தது தான். அப்படிப்பட்ட ஒரு தோழர் அவர். அவர் அழைத்திருக்கிற நான் பேச்சாளர் கிடையாது, நான் ஒரு செயல்படுவேன், பெரிய செயல்பாடுன்னு சொல்ல முடியாது, என்னால் ஆனதை செய்வேன். எங்கள் தோழர் இக்லாஸ் வந்திருக்கார், எங்கள் பதிப்பாசிரியர். அவர் கூட சொன்னார், நான் இப்போ கலைஞரின் periyar நாடு புத்தகம் ஒன்று வெளியிட்டோம், திருமாவளவனுடைய புத்தகம். அப்போ என்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது ரொம்ப எனக்கு 70 வயசு ஆகுது, சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாரு, சுறுசுறுப்பாக இருக்காருன்னு சொன்னார். நான் சொன்னேன், ஒன்றும் கிடையாது தோழர், அது சுறுசுறுப்பு இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் டயபெட்டிக், நான் 35 வருஷமாக நான் டயபெட்டிக்கில் இருக்கேன். அதில் வந்து ஒரு டாக்டர் வந்து ரொம்ப ஜோவியலாக சொல்லியிருந்தார். அவருக்கு tamil அவ்வளோ தெரியல. HbA1cன்னு ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 5 இருக்கணும் இந்த வயசுக்கு, இப்போ 6 இருக்கணும், 7 இருக்கணும், 7.5 இருக்கணும்னு சொல்லிட்டு 70 வயசுக்கு மேலே 7.5 இருந்தால் போதும்னாரு. அது கேட்குறாரு எழுத்தவர், ஏன்னா எக்ஸ்பைரி டேட்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னாரு. அதை வந்து ரொம்ப ராவாக பேசினார். நான் சொல்கிறேன், யூஸ் பை டேட்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நாங்கள் வந்து ஓடணும்னு நினைக்கிறோம், நம்ம இருக்கிற காலத்துக்குள்ளே ஏதாவது செஞ்சு முடிக்கணும்னு எனக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆங்ஸியஸ், ஒரு ஆம்பிஷன்ஸ் இருக்குது. நம்ம ஏதாவது பண்ணணும் சமூகத்துக்கு. நம்ம வந்து சமூகம் வளர வச்சிருக்கு, இந்த திராவிட இயக்கத்தினால தான் வளர்ந்துருக்கோம். நம்ம திருப்பி இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அந்த இதாக ஓடுற மொழியை சுறுசுறுப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஆங்ஸியஸ், அந்த எக்ஸ்பைரி பை டேட்னு சொல்கிறாங்கல்ல, யூஸ் பை டேட்டு தான் நாங்கள். இப்போ நாங்கள் 70 கிடக்கிறோன்னு வச்சுக்கலாம், எத்தனை வருஷத்துக்கு இயங்கிட முடியும்? அந்த இயங்குற காலத்துக்குள்ளே ஏதாவது செய்யணும் அப்படின்னு தான் பல தளங்களில் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நான் இன்றைக்கி ராஜேந்திரன் சொல்லிட்டு இருந்ததுனால எங்கெங்கெல்லாம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னோம்.
அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் பல இதில் வேலை செய்கிறீங்க. நீங்கள் ஒரு கருத்தியலில் திராவிட விடுதலை கழகம் வந்து ஜாதி ஒழிப்பை முன்னெடுத்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, வரவேற்க தகுந்த இது. ஒரே ஒரு விஷயந்தான், இன்றைக்கி திராவிடர் இயக்கத்துக்கு எதிராக நிறைய RSS அதெல்லாம் வந்து சதி பண்ணிக்கிட்டு நிறைய கருத்து, அவர் டாக்டர் எழிலன் சொன்ன மாதிரி பொய் கருத்தை வந்து பரப்பிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம முறியடிக்கிறதுக்கு வந்து நம்ம வாசிப்பு இருந்தால் தான் முடியும். இப்போ நானே கூட வாசிக்கிறது குறைஞ்சி போச்சு. எங்கள் பதிப்பாசிரியர் இக்லாஸ் தான் வந்துட்டு அவர் குடியரசு மொத்தமாக வச்சுருக்காரு கையில். அவர் தான் வந்து அப்பப்போ சொல்லுவார், குடியரசில் இது வந்திருக்கு ஐயா, இது வந்திருக்குன்னு சொல்லுவார். அப்படி வந்து வாசிக்கணும். இளைஞர்கள் வந்து வாசிக்கிற பழக்கம்னா தான் நம்ம எதிரிகளோட நம்ம சண்டை போட முடியும். நம்மளும் பொய் அடிச்சு விட முடியாது, நம்ம டேட்டாஸ் எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு ஒரு கருத்தியெல்லாம் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது அப்போ தான் நம்ம ஃபைட் பண்ண முடியும். அதனால் இது போன்ற ஒரு ஆய்வு நூலகங்கள் நம்ம கண்டிப்பாக வேணும். எங்கள் பதிப்பகத்தில் இனி வரக்கூடிய எல்லா புத்தகங்களும் இங்கே நாங்கள் அனுப்புவோம். ஏற்கனவே நாங்கள் தோழர் ராஜேந்திரனுக்கும் குளத்தூர் மணியண்ணனுக்கும் எங்கள் ஸ்டாண்டர்ட் லிஸ்ட்டில் இருக்காங்க. அவங்க ஒரு 25 பேருக்கு நாங்கள் அனுப்புகிறோம்னா அவங்க ஸ்டாண்டர்ட் லிஸ்ட்டில் அவங்க புக்கு போயிடும். இனி இந்த நூலகத்துக்கும் எங்கள் புத்தகம் வந்துடும். அது மட்டுமல்ல, நாங்கள் சிறப்பாக அங்கே வைக்கணும்னு நினைக்கிற புத்தகத்தையும் நாங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். இப்படி பல தளத்துலையும் நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கோம். டாக்டரை பற்றி நான் பேச மறந்துட்டேன். நான் ஏன்னா பேச்சாளர் கிடையாது நான். அவர் வந்து எழிலன் வந்து நான் பார்க்குற ஒரு நம்ம கருத்தியலாக இருக்கிறவங்க டிஎம்கே டிகே இப்படி இருக்க தோழர்கள்லாம் உடம்பு சரியில்லைன்னா அவர் பேசுறதுல வந்து எழிலன் சஜஸ்ட் பண்ணாருங்க, எழிலன் சொன்னாருங்க அப்படின்னு தான் வருவாங்க. அவர் எத்தனை பேருக்கு தான் வைத்தியம் பார்க்குறாரு எனக்கும் தெரியல, எப்படி பார்க்குறாருன்னு தெரியல. நம்ம செந்தில் வந்து பார்த்தாருன்னா அவர் முகநூலில் என்ன செந்தில் நல்லா ஆகிட்டிங்களா? இல்லைங்க, நம்ம டாக்டர் எழிலன் வந்து சொன்னார், சஜஸ்ட் பண்ணார், கொரோனா பீரியட்லேருந்து நான் பார்க்குறேன். இப்போ நம்ம வாலாஜா வல்லவன் வந்து எங்களுடைய மருத்துவமனையில் தான் வந்து இருந்தார். அப்போ வந்து சொல்லும்போது எழிலன் தான் வந்து இதாரு. நம்ம சுந்தரத்துக்கும் அவர் தான் சொல்லி இப்படி வந்து பல பேர் உயிரை காப்பாற்றி வச்சுருக்கிற மருத்துவர் அவர். நாட்டை வந்து கருத்தியலாக மட்டும் காப்பாற்றலை. இன்றைக்கி அவரை பொறுத்த வரைக்கும்னாக்கா நம்மை போன்ற இயக்கங்கள் பணி என்ன, அது எப்படி தேவைன்னு ஒரு அரசியல் கட்சியில் நல்லா புரிஞ்சுக்கிட்டவர் அவங்க அப்பாவும் இவங்களும். அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் அவங்க அப்பா வந்து நம்ம ஒரு ஆனைமுத்து ஐயாவுக்கு அவ்வளோ பெரிய இடத்த வாங்கி கொடுத்து இன்றைக்கி ஒரு இதாக கொடுத்து வச்சுருக்காரு. ஏன்னா அவர் இல்லைன்னா அந்த இடம் கிடச்சிருக்காது. அவர் ஆனைமுத்து ஐயா இருக்கும்போது சொல்லுவார் என்கிட்ட, இது மாதிரி வந்து அவர் நாகநாதன் தான் வாங்கி கொடுத்தாருப்பா அப்படின்லாம் சொல்லுவார். அப்படி வாங்கி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நம்மை போன்றவர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு சக்தியாக இருக்கிறவர் வந்து நம்ம எழிலன். அவர் இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக
ரிவர்ஸ் எனக்கு நீங்க ஆதரவு சக்தியா இருக்கீங்க.
அப்படி சொல்லலை, யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க இல்லையா, நீங்கள் ஒரு கவனம் வச்சு ஒரு பணம் தான் குறிக்கோள் இல்லாத ஒரு சமூகத்துக்கு உழைக்கிறாங்க, இவங்களெல்லாம் நம்ம கட்டி காப்பாற்றணும், சீராக மேலே கொண்டு வரணுன்ற அந்த நினைப்பு இருக்குல்ல, அதுவே ஒரு பெரிய விஷயம். எவ்வளோ பேருக்கு இருக்க போகுது இன்றைக்கி ஒரு சமூகத்தில் வந்து சமூக அக்கறை எவ்வளோ பேருக்கு இருக்குது. தான் உண்டு, அதை நம்ம பாரதிதாசன் சொன்ன மாதிரி தன் பிள்ளை தன் பெண்டு தன் சம்பாத்தியம் தன் சோறுன்னு வாழற உலகத்தில் இன்றைக்கி வந்து மக்கள் நம்ம சமூகம்னு பார்க்குற எவ்வளோ பேர் இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் தான் இருக்காங்க. இப்போ நான் அங்கே கூட்டத்தில் கூட சொன்னோம், இப்போ இன்றைக்கி வந்து இளைஞர்கள்லாம் நிறைய பேர் வர்றாங்க. நாங்கள் வந்து தமிழ் காமராஜன் போன்றவங்க, மதுர் சத்யா, இது மாதிரி இளைஞர்கள்லாம் வரும்போது கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, தோழர் அவர் வந்து இங்கே ட்வீட் பண்ணிட்டாருங்க, இதை தப்பாக பண்ணிட்டாருலாம் சொல்லுவாங்க. பண்ணிட்டு போகிறாங்கய்யா, 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன அறிவு இருக்க போகுது? 21 வயசில் பண்ணிட்டான், இன்றைக்கி 30 வயசு ஆகுது, இப்போ தான் அறிவு வருது, இப்போ எப்படி இருக்கான்னு பாரு. அன்றைக்கி பண்ணிட்டாலும் அதை குறையே சொல்லாதே, குறை கண்டுபிடிக்காதீங்க. நம்மளால் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, அவர் வெளியே தள்ளாதீங்க. பழமைவாத பெரியாரிஸ்டாக இருக்காதீங்க, ஒரு ப்ரொக்ரெசிவ் பெரியாரிஸ்டாக இருங்க. அப்படி தான் நான் எப்பயுமே சொல்கிறது. அப்படியே பழமைவாதத்தை சிக்கி போயிட்டு சண்டையை வைக்கிறது, இவர் சரியில்லைங்க அவர் சரி, எல்லா சைடும் நீங்கள் எப்படி தான் பண்ண முடியும்? நம்ம பெரியாரிஸ்ட்டு சமூகத்தில் வந்து 1% கூட இருக்க மாட்டோம். நம்ம இந்த சமூகத்தை எல்லாம் எதிர்நீச்சல் போட்டு போடணும். நம்ம periyar சொன்ன மாதிரி கடவுள் இல்லைன்னு சொல்லி 1925 போய் periyar சொல்கிறது எவ்வளோ தைரியம் வேணும். அதை கட்டமைச்சு அந்த கருத்தை கட்டமைச்சு போகிறாரு. அவ்வளோ கொள்கை நம்ம சொல்கிறது நமக்கு தைரியம் வேணும்ல. இப்போ நம்மளே இதை பம்ம வேண்டியதாக இருக்குது. எங்கேயாவது போயிட்டு ஒரு கோயிலில் போய் நம்ம கடவுள் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அது periyar சொல்லியிருக்காருல்ல. இப்போ கூட வந்து சுபகுணராஜன் அவர் எழுதின ஒரு தொகுத்த புத்தகத்தில் ஏன் இந்த ஏழையில் ஜாதி சங்க மாநாட்டில் போய் periyar உரையாற்றி ஒவ்வொரு ஜாதியும் போய் அங்கே போய் விமர்சனம் பண்ணுறார். நாடார் சங்க மாநாடு, வன்னியர் சங்க மாநாடு எல்லாம் போய் நீங்களாம் என்னடா பண்ணுறீங்க, தீச்சட்டியில் எப்படி அக்னி குண்டத்தில் பிறக்க முடியும், உன் சமூகத்துக்கு என்ன பண்ண, படிக்க வை படிக்க வைன்னு சொல்லு. அந்த தைரியம் இன்றைக்கி யாருக்கு இருக்குது? இன்றைக்கி அவரே ஒரு நமக்கு ஒரு பெரிய கருத்தியல். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கு, நம்ம ரொம்ப ஆபத்தான சூழலில் இருக்கோம். அது அம்பேத்கரையும் பெரியாரையும் மோத விடுறது, அது ஒரு தனி கருத்து மாதிரி. இது ரெண்டும் ஒன்று தான். நம்ம நிறைய ஒரு இடத்துல முரண்படுறோம், பல இடத்துல ஒன்றுபடுறோம். அந்த ஒன்றுபடுற இடத்தெல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம அரவணைச்சி போகிற வேண்டிய கட்டத்தில் இருக்கோம். அதை விட்டு அந்த முரண்பாடுகளை பெருசாக கொண்டு வர பேசுகிறது, இவர் அப்படி சொல்லிட்டாருங்க, periyar இப்படி சொல்லிட்டாருங்க, அம்பேத்கர் இப்படி சொல்லிட்டாருங்க, அப்படி சொல்லிட்டாருங்க, மொழியில் இப்படி சொல்லிட்டாருங்க, அது இல்லை. அது அவர் வாழ்ந்த சூழல். ஆனால் ஒட்டுமொத்த சமூக மக்களுக்கு என்ன சொன்னாங்க அப்படி தான் நம்ம பார்க்கணும். மொழி ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரித்து பார்க்கக்கூடாது. இன்றைக்கி ரஞ்சித் போன்றவர்கள்லாம் வந்து ஒரு சமூகத்தை தனியாக ஒரு பொது சமூகத்துலேருந்து பிரித்து எடுத்துன்னு போகிறதுக்கு ரொம்ப பாடுபடுறாங்க. அதெல்லாம் நாக்பூருடைய அஜெண்டா. அந்த அஜெண்டாவுக்கு நம்ம தோழர்கள் யாரும் பலியாயிடக்கூடாது. நீங்கள் வந்துட்டு ஒரு நம்ம சமூகத்தில் வந்து என்னன்னாக்கா, ஒருத்தர் செத்து போயிட்டால் புனிதமாயிடுறாங்க. யாரோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் எதாவது செத்து போயிட்டா அப்படிலாம் நம்ம புனிதப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. உண்மையை தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதை நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்பேத்கரிஸ்ட் தனியாகவும் பெரியாரிஸ்ட் தனியாகவும் மார்க்சிஸ்ட் தனியாகலாம் இல்லை. இன்றைக்கி இப்போ தோழர் ராஜேந்திரன் சொல்லும்போது சொன்னார், இன்றைக்கி வந்து மார்க்சிஸ்ட் கட்சியில் கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஒரு பெரியாரை தூக்கி பிடிச்சி அம்பேத்கரை ஒத்துக்கிட்டு தான் மார்க்சிஸ்ட்டே இன்றைக்கி வந்திருக்காங்க. எத்தனையோ வருஷம் நம்ம முரண்பட்டிருக்கோம், இன்றைக்கி எல்லாம் ஒன்றா வந்துட்டாங்க. இந்த சூழலில் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தால் தான் வந்து எதிரியை முறியடிக்க முடியும். அந்த சூழல் நமக்கு தமிழ்நாட்டில் நிலவுது. இந்த சூழல் ஒன்றா இருக்கணும். அது ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஐயோ இப்படி சொல்லிட்டாங்க, இவர் ஏன் ஆதரிக்கலை, அவர் ஏன் எதுக்குற அப்படிலாம் பார்க்காதீங்க. ஒரு உள்ள அர்த்தத்தை பாருங்கள், மேலோட்டமாக பார்க்காதீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு வாசிப்பு ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்துட்டு உள்ஒதுக்கீட்டில் ஒரு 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 கவனம் போகுது. உள்ஒதுக்கீட்டில் நம்ம தோழமையில் இருக்கிறவங்களே ஒன்று சொல்கிறாங்க, 15 வருஷமாக ஒத்துக்கிட்டு இன்றைக்கி போய் ஒரு கருத்து சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ரொம்ப கூர்மையாக கவனிக்கணும். விமர்சனம் பண்ண வேணாம், இப்போ கூர்மையாக கவனிக்கணும் என்ன நடக்குது நாட்டில்.
அதெல்லாம் நம்ம உள்வாங்கிறதுக்கு வந்து நம்ம வாசிப்பு அவசியம். நீங்கள் வெறும் காணொலியும் ஷார்ட்ஸ்லையும் பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு வாசித்தா மட்டும்தான் அது. நாளைக்கு குடியரசில் பார்க்கும்போது நான் பார்க்குறேன், 1935ஆம் வருஷம் ஐயா வந்து எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்காரு. ஒரு 50 வருஷத்துலேயே அது அவர் கண்ணெதிர்க்க நிறைவேற்றி எழுத்து சீர்திருத்தம் மாறி போச்சு. எப்படிப்பட்ட புரட்சி! அதே மாதிரி நாங்கள் ஒரு மருத்துவமனை நடத்திட்டுருக்கோம். அந்த மருத்துவமனையில் எத்திக்கல் கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில் நான் ஒரு மெம்பர். எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அதை பற்றிலாம் ஒரு மானிட்டர் பண்ணுறது ஒரு கமிட்டி போட்டிருக்கோம். அட்வொகேட் எல்லாம் இருப்பாங்க. அதில் வந்து பேசும்போது இந்த கரு உற்பத்தி பண்ணுறதை பற்றி பேசும்போது ஒரு மீட்டிங் நடந்தது, ஒரு கான்ஃபரன்ஸ், ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில். அது ஹைதராபாத்லேயும் டாக்டர்ஸ் வந்தாங்க. அப்போ வந்து ஐயா வந்து 1930 வந்து இனிவரும் உலகம்ன்ற பேசுனதை எடுத்து நான் அதை படித்தேன். நான் படிக்கும்போது அந்த டாக்டர்ஸ்லாம் அப்படியே ஆடி போயிட்டாங்க. இது என்னங்க நீங்கள் சும்மா சொல்கிறீங்களா இல்லை இருக்கா உண்மையாகவே? அவங்க tamil தெரியாது அவருக்கு. இங்கிலீஷில் சொன்னோடனே அப்புறம் அதை இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி ஒருத்தர்கிட்ட கொடுத்து அதில் டைப் பண்ணி கூகுள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொன்னோடனே அப்படியே ஆடி போயிட்டாங்க. இப்படிலாம் periyar பேசியிருக்காரா? ஆமாங்க, செங்கல் மாதிரி ஒரு ஃபோன் இருக்கணும், அதுக்கு ஒயரே இருக்காது அப்படின்னு இனி வரும் உலகத்தில் இருக்குது. அது 32 தானே சொல்ல, 32 தானே, 44 40. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 60-80 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனிதன் இப்படி சிந்திக்க முடிய மனிதர் நம்ம இருக்கார். அந்த கருத்தையிலே நமக்கு போதும், அந்த கோட்பாடே போதும். அதுக்குள்ளே யார் நம்ம வந்தாலும் நம்ம வந்து தூக்கி எறியணும். பெரியாருடைய கருத்தையிலே நம்ம நல்லா வழி நடத்தணும். நமக்கு அது எந்த பிரச்சனையும் இல்லை. கருத்தில் நமக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. அந்த கருத்தை செயல்படுத்துகிற எல்லா திராவிட ஆட்சி தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. கலைஞர் அவர்கள் வந்து அதை அப்படியே செயலாக்கியிருக்காரு. அதுதான் நாங்கள் இப்போ கலைஞரின் periyar நாட்டில் வந்து நண்பர் திருமாவளவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். 12 கட்டுரை எக்ஸ்பிளைன் பண்ணார், எப்படி எப்படிலாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. டாக்டர் ஜெயரஞ்சன் வந்து அதை மாதிரி சொல்லுவார், எப்படிலாம் இது மாறுச்சு, நிலம் எப்படி மாறுச்சு, அதிகாரம் எப்படி மாறுச்சு, இந்த மாற்றம் திராவிட ஆட்சியால் எப்படி இந்த மாற்றம் வந்தோம், இதெல்லாம் சொல்லணும். இதை தான் நம்ம இளைஞர்கள் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் கட்சி கட்சின்னு பேசுகிறீங்களே, என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்கணும், என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அதை நம்ம சொல்லணும். மாற்றத்தை நம்மகிட்டேருந்தே ஆரம்பிக்கலாம். நான் இப்படி இருந்தேன், எங்கள் அப்பா இப்படி இருந்தார், நாங்கள் இப்படி வந்து இப்படி மாறி வந்திருக்கோம், இன்றைக்கி சமூகத்தில் இந்த அந்தஸ்தில் இருக்கோம், எங்கள் குடும்பம் இப்படி இருந்துச்சு, இவ்வளோ கீழே இருந்தது, நாங்கள் மேலே வந்தோம். அப்படி காட்டும்போது தான் வந்து இளைஞர்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அதை நம்ம தோழர்கள் செய்யணும். அதை செஞ்சால் நம்ம கருத்து மேலே ஒரு பிடிமானம் வரும்னு என்னுடைய கருத்து. அது தோழர்கள் எப்படி ஒத்துவீங்களே எனக்கு தெரியல, எனக்கு என்னுடைய கருத்து. அதனால் இந்த கருத்தியலாக நம்ம வலுப்படுறதுக்கு வந்து நம்ம வாசிப்பு பழக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லாத்தையும் படிக்கணும். படித்தா மட்டும்தான் வந்து நம்ம எதிராளிகளை சந்திக்க முடியும். நம்ம டூப்பாக அடிக்க முடியாது, டுபாக்கூராக பேச முடியாது. நம்ம அதே மாதிரி பொய்யாவும் நம்ம சொல்ல முடியாது, அசிங்கமாகவும் நம்ம எழுத முடியாது. நம்ம வந்து ஓரளவுக்கு தரத்தோடு தான் எழுத முடியும். அப்படிப்பட்ட இது நமக்கு பண்பாடு நமக்கு இல்லை. அதனால் வாசிப்பு முக்கியம். அந்த வாசிப்பை ஊக்குவிப்பதற்கு இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்திய தோழர்களுக்கு நன்றி. எனக்கு வாய்ப்பளித்த தோழர் உமாபதிக்கும் தோழர் தபசி குமரன் அவர்களுக்கும் நண்பர் விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.